அஸ்ஸலாமு அலைக்கும் ஒரு முஃப்மின் வெள்ளிக்கிழமையன்று மரணித்தால் அவருக்கு கிடைக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை பற்றி இன்று நாம் பார்க்கவிருக்கிறோம் நபி சல்லல்லாவு அலைஹி வசல்லம் அவர்கள் கூறினார்கள் ஒரு முஸ்லிமான அடியார் வெள்ளிக்கிழமை பகலிலோ அல்லது இரவிலோ மரணித்தால் நிச்சயமாக அல்லாஹ் அவருடைய சோதனையிலிருந்து பாதுகாப்பான் இப்படி ஒரு பாக்கியம் கிடைப்பதற்கு ஒரு மனிதன் வெள்ளிக்கிழமை என்று மரணிக்க வேண்டும் என்று நிபந்தனை அல்ல இஸ்லாத்தில் வெள்ளிக்கிழமைக்கு உள்ள சிறப்பும் இறைவனின் கருணையும் தான் இதற்கு காரணம் வெள்ளிக்கிழமை என்பது ஒரு முஃப்மினுக்கு நன்மைகள் பெருகும் நாள் மற்றும் மறுமையின் நினைவு ஏற்படுத்தும் ஒரு நாள் மேலும் அந்த நாளில் மரணம் அடைவது இறைவனின் மாபெரும் கிருபையால் இந்த பாக்கியம் நம் அனைவரையும் கப்ருடைய சோதனையில் இருந்து காக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் துவா செய்வோமாக அல்லாஹ் நாங்கள் எப்போதும் நன்மையை ஏவக்கூடியவர்களாகவும் தீமையை தடுக்கக்கூடியவர்களாகவும் பிறருக்கு நல்ல விஷயங்களில் உதவக்கூடியவர்களாக ஆக்குவாயாக ஆமீன்